எல்லாத்தையும் எடுத்துன்னு வந்து அவங்க மனைவி அவங்க பிள்ளைங்க எல்லாரும் எடுத்து வந்து சப்மிட் பண்ணியிருக்கிறாங்க. இதை விட இன்னொரு கொடுமை என்ன தெரியுங்களா? கொலை செய்யப்பட்டவன் எல்லாமே வந்து எஸ்டின்னு சொல்லிக்கிறான். அவன் எஸ்டியே கிடையாது. இந்த மாவட்டத்தில் எஸ்டியே கிடையாது. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா சாதியோட இந்த டீட்டெயில் மொத்தத்தையும் நான் எடுத்துன்னு வந்திருக்கிறேன். அவன் எஸ்டியே கிடையாது. ஏன் தெரியுங்களா? இந்த மக்கள் வந்து ஒட்டுமொத்த சமூகத்துக்காக போராடி எதிர்க்கப்பட்ட மக்கள்ன்றதுக்காக வேண்டி நம்மளுக்கு வந்து தனி சட்டத்தை பாபா சாஹேப் அம்பேத்கர் நம்மளுக்காக உருவாக்கி கொடுத்தாரு. அந்த சனி சட்டம் வந்து பாதிக்காத அளவுக்கு முன்னாடியே அவன் என்ன பண்றான்னா சாதியை வந்து வேற சாதியை காட்டுறான். அவனுக்கு சர்டிஃபிகேட் கொடுத்தாங்களா கொடுக்கலான்னு எனக்கு தெரியல. ஒருவேளை கொடுத்திருந்தா இங்க இருக்கிற உளவுத்துறை இதை வந்து பதிவு பண்ணிடணும், அவன் சர்டிஃபிகேட்டை வந்து கேன்சல் பண்ணணும். உண்மையாவே இருக்கிற காட்டு நாயகர் சமூகத்தை சார்ந்தவங்க என் முன்னாடி உட்காந்துருவாங்க. எத்தனை பேர் காட்டு நாயகர் இருக்கு? கை தூக்குங்கம்மா. நான் சாதி பேரை சொல்றேன்னு நினைக்காதீங்க. அவங்களாம் என் சகோதரர்கள் தான், என் சகோதரிகள் தான். இவங்க பல ஆண்டு காலமா இவங்க போராடி இருக்கிறாங்க. பல இடத்துல போயிட்டு கேட்டு நின்று இருக்கிறாங்க. இவங்களுக்கு இது வரைக்கும் சாதி சர்டிஃபிகேட் கிடைக்கல. ஏன்னாக்கா இவங்க பன்னி மேய்க்கணுமா, பன்னி மேய்ச்சா மட்டும்தான் சாதி சர்டிஃபிகேட் வழங்கப்படும். இவங்க வந்து வேலைகளுக்கு போறாங்க, நல்ல வேலைகளுக்கு போறாங்க, கொளுத்து வேலைகளுக்கு போறாங்க. இவங்க காட்டு நாயகர் வந்து கொளுத்து வேலைகள் செய்யக்கூடாது. அதே மாதிரி வந்து இவங்க வந்து நல்லா டீசெண்டாக ட்ரெஸ் பண்றாங்க. அப்ப பன்னி மேய்க்கணும் மட்டும்தான் வந்து இந்த இடத்துல வந்து எஸ்டி சர்டிஃபிகேட் வாங்குவாங்களாம். ஆனா இங்க கொலைகாரனுக்கு எஸ்டி சர்டிஃபிகேட்டா? எஸ்டி எஸ்டின்னு எப்படி போடுறாங்க அவங்கள? அவங்க எஸ்டியே கிடையாது. இந்த மாவட்டத்துல இந்த இடத்துல இங்க வந்து அவங்களுக்கு எஸ்டின்றதுக்கான ஆதாரம் எதுவுமே இல்லை. கொரவன்ஸுக்கு மட்டும்தான் வந்து எஸ்டி. அதுப்போ கொரவர்ஸுக்கு வந்து எம்பிசி வகுப்புல சார்ந்தவங்க அவங்க. ஏன்னாக்கா இவங்களுக்கு வந்து எஸ்சி எஸ்டி பாதுகாப்பு வரக்கூடாதுன்றதுக்காக வேண்டி இது போல் பண்ணிடுறேன். நான் சொல்லல, இங்க ஜீவோ சொல்லுது, தெளிவா வச்சுருக்கிறேன். நிருபர்கள்லாம் வந்து அதுக்கப்புறம் எனக்கு கேட்டீங்கன்னா கூட உங்களுக்கு தெளிவா சொல்றேன். இது திட்டமிட்ட சதி. அதே மாதிரி பார்த்தோம்னு சொன்னா எங்களுடைய தலைவர் மரணத்துக்கு பிந்தி அவரை பத்தி அவதூறு பேசுறது எங்களுக்கெல்லாம் எவ்வளவு மனவேதனையை ஏற்படுத்துது தெரியுமா? என்னன்னு சொன்னாக்கா, எங்க தலைவர் உயிரோடு இருக்கும்போது அவர் மீது வந்து கேங் லீடர்னு சொல்லிட்டு ஒரு பத்திரிகை பத்திரிகை ஆசிரியர் வந்து அந்த பத்திரிகையில போட்டதுனால அது வழக்கு தொடர்ந்து அவரை போட்டது தப்புன்னு சொல்லிட்டு நீதிமன்றமே அவர்களுக்கு வந்து தண்டனை கொடுத்துச்சு. ஆறு மாசம் அவங்க வந்து நீதிமன்றமே தண்டனை கொடுத்துட்டு பிற்பாடு கூட அனுப்பி போட்டா இதுக்கப்புறம் பேசாதீங்கன்னு சொல்லிட்டு அனுப்பிச்சு விட்டார். அது போல நம்ம தலைவர் எந்த தவறும் செய்யாதவர். ஏன் தலித் சமூகத்துல பட்டியல் பட்டியல் ஜாதியற்ற பட்டியல் சமூகத்தில் இருந்து ஒரு தலைவர் உருவாகக்கூடாதா? ஏன்னா நம்ம அண்ணன் இதுக்கு முன்னாடி மூர்த்தி அண்ணன் இருந்தார். அவர் இருக்கும்போது அவர் மீது பொய் வழக்குங்களை போட்டு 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 எப்ப பார்த்தாலும் போலீஸ் அவர் பின்னாடி வந்து சுத்தி சுத்தி ரவுடி ரவுடி ரவுடின்னு காட்டி அவர் உண்மையிலே எல்லா சமூகத்துக்காக போராடினவர். நிறைய இடத்துல பாத்தீங்கன்னு சொன்னாக்கா எல்லாரும் என் சமூகம் தான், எல்லா ஜாதி பேரும் சொல்லியிருப்பாரு, எல்லாரும் என் சமூகம் தான் சொல்லியிருப்பாரு. நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா வெளிநாட்டுல இருந்து எடுத்துன்னு வந்து இன்னொரு வெளிநாட்டுக்காரங்கிட்ட இந்த என்னுடைய பொறுப்பை ஒட்டுமொத்த அரசியல் அதிகாரத்தை கொடுத்துட்டு போயிட்டாங்க, அதனால தான் நம்ம எல்லாரும் கஷ்டப்படுறோம்னு சொல்லியிருப்பாரு. அப்படிப்பட்ட மண்ணில் இருக்கிற ஒரு ஆளை ஒரு சாதியை சுருக்கி அவரை கூட கெட்டவ மாதிரி காட்டி அவர் போராடி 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 அவருக்கு வந்து ஆர்ட்டே வச்சு அவர் காலமாயிட்டார்.
அப்போ அதே மாதிரி நான் இந்த இடத்துல பதிவு பண்றேன், மதிப்பிற்குரிய மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் மு கருணாநிதி அவர்களுக்கு சென்னை கடற்கரையில் நினைவிடம் அமைப்பதற்கான இடம் மறுக்கப்பட்ட போது, நான் யாரு சொல்றேன்னாக்கா தமிழக முதலமைச்சருக்கு சொல்றேன், மறுக்கப்பட்ட போது நீங்கள் உணர்ந்த அதே வேதனைகளையும் வருத்தங்களையும் நாங்கள் தற்போது உணர்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போது ஒரு துணிச்சலான சட்ட போராட்டம், நீதிக்கான தேடல் மூலம் சமூகத்திற்கு குறிப்பிடத்தக்க தக்க பங்களிப்பை அளித்த மறைந்த தலைவருக்கு உரிய மரியாதையை வழங்க அந்த இடத்துல முதன்மை சான்றாக அந்த இடத்துல அவருடைய மகனான அன்றைய தினத்துல இருந்த மாண்புமிகு இன்றைய முன்னாள் முதல் இன்றைய முன் இன்றைய முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அந்த இடத்துல வந்து போராடி அந்த இடத்த வந்து சென்னை கடற்கரையில அவர் அடக்கம் பண்றதுக்கு அவர் வந்து ஏற்பாடு செஞ்சு அவர் வெற்றி பெற்றார். எப்படின்னு சொன்னாக்கா, அன்னைக்கு இருந்த அரசாங்கம் அதை வந்து உயர்நீதிமன்றம் வந்து போகும்போது அவரு அந்த அரசாங்கம் வந்து தமிழக அரசு கிட்ட ஒப்படைச்சிச்சு. அப்ப தமிழக அரசு என்ன பண்ணுச்சுன்னு சொன்னாக்கா ஒப்புதல் கொடுத்துச்சு. அதே அதே நீதிக்கான தேடல், அதே அதே உணர்வு, அதே எண்ணம், அதே சமநிலை இந்த பட்டியல் சமூக வகுப்பில் இருக்கிற எங்களுக்கு இல்லையா? அவர் மிகப்பெரிய ஒரு தலைவர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதிநிதியாக இருந்த போது, அவர் சென்னையில மாமன்றத்துல அவர் ஒரு உறுப்பினராக இருந்த போது அவர் சமூக நீதிக்காக போராடி அங்க இருக்கிற துப்புரவு பணியாளர்களுடைய எல்லா வேலையும் அவர் என்ன பண்ணாரு சொன்னாக்கா பணி நிரந்தரம் செய்வதற்காக முக்கிய காரணம் அமைஞ்சவர் தான் எங்க எங்கள் அண்ணன் திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த தலைவருக்கு சென்னையில ஒரு தனி இடம் கூட இந்த இடத்துல கிடைக்கிறதுக்கு அந்த இடத்துல வந்து மறுக்கப்பட்டது. அது போல இன்னைக்கு வந்து நம்ம தலைவர் வந்து வெளியில சென்னைக்கு வெளியில இருக்கிற ஒரு இடத்துல அடக்கம் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ சென்னையில இடம் இல்லையா அப்படின்னு சொன்னாக்கா சென்னையில இடம் இருக்குது. அப்ப எந்தெந்த இடம் இருக்குதுன்னாக்கா பின்னி மில், புளியாந்தோப்பு தற்போது காலியா இருக்குது. அப்புறம் வந்து பயன்பாட்டில் இல்லாத பிஎஸ்என்எல் குடியிருப்பு மைதானம் பெரம்பூர்ல தற்போது காலியா இருக்குது. முரசொலி மாறன் பூங்கா, பெரம்பூர் பூங்கா தற்போது பொது பூங்காவாக செயல்படுகிறது. அப்ப ரயில்வே துறையின் வாகனங்கள் நிறுத்தும் இடம். அவர் செய்த எல்லா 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 விஷயத்திலையும் அவர் உண்மையா இருந்ததுன்னு சொல்ல, ஒட்டுமொத்த ஒட்டுமொத்த மக்களுக்கு மட்டும் இல்ல, குறிப்பா இந்த பட்டியல் சமூக மக்களுக்கு மிகுந்த ஒரு நல்ல ஒரு எண்ணமா இருக்கும். கண்டிப்பா வந்து ஆம்ஸ்ட்ராங் அண்ணனுக்கு வந்து சென்னையில ஒரு மணிமண்டபம் கட்டணும். அந்த சென்னையில மணி அதே நீதிக்கான தேடலும் அதே ரௌத்திரமும் அதே இருக்கிற சமநிலையில் இருக்கிற எங்களுக்கும் அந்த உரிமை இருக்குது. நாங்களும் கேட்கிறோம், எங்க அண்ணனுக்கு வந்து சென்னையில ஒரு மணிமண்டபம் கட்ட. ஜெய் ஆம்ஸ்ட்ராங்.
நகர செயலாளர்கள், மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட தலைவர் அவர்கள், மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர்கள் மற்றும் மாநில பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் வருக வருக நான் வரவேற்கிறேன். இந்த நிகழ்வு ஒரு தனிப்பட்ட மனிதருக்கு ஏற்பட்ட நிகழ்வு அல்ல. இந்த நினைவேந்தல் எத்தனை தலைவர்களுக்கு நினைவேந்தல்கள் நடைபெறுகிறது, எவ்வளவு நாட்களாக நடைபெறுகிறது என்பது ஆராய்ந்து பாருங்கள். மிகப்பெரிய தலைவர்களுக்கு மட்டும்தான் நினைவேந்தல்கள் நடந்து கொண்டே இருக்கும் ஆண்டு முழுவதும். இது ஒரு நினைவேந்தலாக நாம் கருதக்கூடாது. ஒரு சமுதாயத்தை வேரோடு புரட்சி பாரத கட்சியிலிருந்து வந்திருக்கிறாரு. அடுத்தபடியா வந்து சிபிஎம்ல இருந்து சுந்தர் வந்திருக்கிறாரு. இன்னும் தோழர்கள் வந்திருக்கிறாங்க. அதே மாதிரி ஏடிஎம்கேல இருந்து சின்னமணி வந்திருக்கிறாரு. இந்த மாதிரி பாத்தீங்கன்னா எல்லா கட்சியிலும் நீங்க வந்து உட்கார்ந்துக்கிறாங்க. எதுக்காக வந்து உட்கார்ந்துக்கிறாங்க தெரியுமா? நாங்கெல்லாம் தனித்தனியா இருப்போம்னு நினைச்சுக்கிறீங்கடா நீங்க. டேய், நாங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்தா நீங்க உண்மையை சொல்லிதான் ஆகணும். இதற்கு பதில் யார் சொல்ல போகிறார்கள்? இந்த மாபெரும் படுகொலையை செய்த திட்டமிட்டு இந்த மாபெரும் படுகொலை தான் சொல்ல முடியும். ஒரு ஆளெல்லாம் வந்து ஒரு ஆள் தொட முடியாதா? அவர் சென்னையே அவரு தான்டா, மெட்ராஸே அவர் தான். நீங்க புள்ளி விவரத்தை எடுத்து பாருங்க, அவர் தனியாலாம் போக மாட்டாரு. தனியா போனாலும் அவருக்கு ஒரு பலம் இருக்குது. அவர் தற்காப்பு கத்து வச்சுருக்கிறாரு. ஏன்னா நாங்க பண்ணா மட்டும்தான் ரவுடிங்களா? நாங்க பண்ணாதான் திருடுனா? ஏன்னா எந்த ஜாதியிலுமே எந்த கட்சியிலுமே திருடன் கிடையாதா? கட்ட பஞ்சாயத்து பண்றவங்க கிடையாதா? ஏன்னா அவ்வளவு நேர்மையானவங்கடா நீங்களா? ஏ இன்னைக்கு வந்து பாருங்கடா, அவர் எவ்வளவு வக்கீல உருவாக்கி இருக்கிறாரு. அவருடைய அவ்வளவு மழை, அவ்வளவு எவ்வளவு பெரிய மழை, கிட்டத்தட்ட வந்து காலையில தொடங்கின அந்த பேரணி வந்து இந்த இரவு ஒரு மணி வந்து அவருடைய நல்லடக்கம் நடக்கிறதுடா. ஆனா அவ்வளவு கூட்டம்டா, அவ்வளவு பெரிய ரவுடியாடா. உங்களுக்கு கண்ணே கிடையாதா? யோசிக்கிற திறமையே கிடையாதா? என்னுடைய விதடா அவரு, அவருடைய விதை தாண்டா. நாங்க நாங்கெல்லாம் அங்கங்க இருக்கிறோம்டா, நாங்கெல்லாம் ஒன்னா சேருவோம்டா. ஏன்டா புரிஞ்சுக்க மாட்டீங்கடா நீங்க? இன்னும் எவ்வளவு நாளைக்கு தாண்டா நீங்க வந்து அரசியலை வேற மாதிரி பண்ண போறீங்க? டேய், சட்டத்தை பத்தி எல்லாரும் படிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்கடா. இப்ப யாரோட தெய்வம் யாருக்கும் தேவையில்லடா. இந்த உளவுத்துறையை நாங்கள் கேள்வி கேட்கிறோம். ஒரு நாலு பேர் டீ கடையான வந்து நின்று பேசினான்னா அவன் சரக்கு ஏத்துன்னு போறானா, குட்கா ஏத்துன்னு போறானா, அவன் சண்டை போட போறானா, எந்த பொண்ணுக்காக அதை நிக்கிறான்ற காவல்துறை உளவுத்துறை வேடிக்கை பார்க்காமல் வந்து அதை நீ பாக்குறிய, அதோட ரிப்போர்ட்டை நீ கொடுக்குறிய, எஸ்பிக்கு கொடுக்குற, டிஎஸ்பிக்கு கொடுக்குற, இன்ஸ்பெக்டருக்கு கொடுக்குற, எஸ்ஐ கொடுக்குறிய, அவ்வளவு பெரிய படுகொலை. ஏண்டா நீங்களா எங்கடா போய் தூங்கி இருந்தீங்க? யாரா அவங்க கண்ணெல்லாம் மூடினாங்க? எங்கடா போய் டீ குடிச்சிருந்தீங்க நீங்க?
சொல்ல போறீங்க? இந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் பாமரப்பட்ட மக்களுக்கும் எங்களை வந்து நீங்கள் வந்து அடக்கி ஆள்வதற்கு நீங்கள் என்னென்ன திட்டங்கள் தீட்டிக் கொண்டிருக்கிறீர்கள் எல்லாமே எங்களுக்கு தெரியும். ஆனா முடியாது இனிமேல். எங்களுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? இந்த மரணத்திற்கு உங்களுடைய பதில் என்ன? சீக்கிரமா வந்து அதனுடைய ரிசல்ட்டை எங்களுக்கு வந்து கொடுங்க. இல்லைன்னா நாங்கள் எல்லாருமே ஒன்றிணைவோம். மிகப்பெரிய போராட்டங்கள் தலைநகரத்திலே வந்து உருவாக்கப்படும். நீங்கள் பதில் சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கிறீங்க. விடுதலை சரி விடுதலை கட்சியின் சார்பாக எங்கள் கண்டனத்தையும் இந்த நினைவேந்தலையும் செலுத்துகிறோம். நன்றி, வணக்கம்.
ஒன்றிணைத்து விட்டு பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களுடைய சித்தாந்தத்தையும் தத்துவத்தையும் நம்முடைய கையில் கொடுத்துவிட்டு இந்த சமூகத்திற்காகவும் ஒட்டுமொத்த மக்களுடைய விளிம்பு நிலை வாழ்வாதாரத்திற்காகவும் போராடிவிட்டு சென்றிருக்கக்கூடிய நம்முடைய சமத்துவ தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய நினைவேந்தல் நிகழ்வில் நாமெல்லாம் ஒன்றிணைந்திருக்கின்றோம். இந்த கூட்டத்தை ஒருங்கிணைத்த அன்பு தம்பி எல்லாபுரம் பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தலைவர் தம்பி தேசிங்கராஜ் அவர்களே மற்றும் எல்லாபுரம் பகுதியினுடைய முன்னணி நிர்வாகிகள் ஜோன் மற்றும் அவருடன் வந்திருக்கக்கூடிய பொறுப்பாளர்களே மற்றும் பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய பெரியபாளையம் பகுதியிலிருந்து வந்திருக்கக்கூடிய தம்பி நாகராஜ், தம்பி அமுல்ராஜ் உள்ளிட்ட நிர்வாகிகளே மற்றும் பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாவட்ட தொகுதி செக்டார் கமிட்டி நிர்வாகிகளே, முன்னணி முன்னணி தலைவர்களே, இந்த நிகழ்வை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட தலைவர் அண்ணன் வெங்கட் அவர்களே, மேற்கு மாவட்ட தலைவர் அண்ணன் பிரேம் அவர்களே மற்றும் இந்நிகழ்விற்கு பங்கெடுக்க வந்திருக்கக்கூடிய பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களே, குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து மாவட்ட செயலராக வந்து இந்த நம்முடைய தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் அவர்களுடைய நினைவேந்தலில் பங்கெடுக்க வந்திருக்கக்கூடிய மாவட்ட செயலர் அண்ணன் பிரகாஷ் அவர்களே உள்ளிட்ட பல்வேறு தலைவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை கூறி, வட மாநிலத்தில் உருவாக்கப்பட்ட கட்சி என்று சில பேர் சொல்வார்கள். பகுஜன் சமாஜ் கட்சி என்பதை மாற்றி ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு, குறிப்பாக பட்டியல் சமூக மக்களுக்கு, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு அனைவருக்குமான அரசியல் கட்சி என்று ஓங்கி உரைத்தவர் தான் மான்யவார் கான்சிராம். அப்பேற்பட்ட மான்யவார் கான்சிராமின் வழியில் வந்தவர் தான் பெகன் குமாரி மாயாவதி அம்மையார் அவர்கள். பெகன் குமாரி மாயாவதி அம்மையார் அவர்களுடைய தலைமையை ஏற்ற பிறகுதான் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் அவர்கள் சென்னை மாநகரத்திலே முதன்மையாக இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு சென்னை மாநகராட்சியின் கவுன்சிலராக மாறினார். சென்னை மாநகராட்சி கவுன்சிலராக இருந்த பொழுது அந்த மாநகராட்சியிலே பணிபுரிந்திருக்கக்கூடிய துப்புரவு பணியாளர்கள், குப்பை பொறுக்குகிறவர்கள், அதாவது துப்புரவு பணியாளர்கள், அவர்களுக்காக அந்த மாமன்றத்தில் ஓங்கி ஒலித்த ஒரே குரல் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அண்ணனுடைய குரல். என்ன சொன்னார்னா, ஒரு நாளைக்கு ஒரு சாதாரண ஒரு படித்து விட்டு வேலை செய்யற ஒரு வேலையாளுக்கு ஒரு நாளைக்கான கூலி எவ்வளோ? ஒரு வெயில்ல துப்புரவு பணியாளர்கள் சாக்கடை அள்ளி குப்பை அள்ளி அவர்களுக்கான பணி நிரந்தரம் கிடையாது, அவர்களுக்கான ஊதிய உயர்வு கிடையாது, அவர்களுக்கான துப்புரவு பணியின் போது ஏற்படக்கூடிய அசுத்தங்களை அகற்றுவதற்கான ஒரு உபகரணங்கள் கிடையாது என்று குரல் கொடுத்தவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் அவர்கள். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு சென்னை மாநகராட்சி குலுங்கியது. ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தினார் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் அவர்கள். ரோட்டில் வந்து உட்கார்ந்தார் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் அவர்கள். அப்பொழுது அன்றைக்கு இருக்கக்கூடிய சென்னை மாநகராட்சியினுடைய அன்றைக்கு இருக்கக்கூடிய மேயர் அவர்கள் உடனடியாக தலையிட்டு அத்தனை துப்புரவு பணியாளர்களுக்கும் இரண்டாயிரம் பேருக்கு மேலாக அந்த பணியாளரை நிரந்தரமாக்கினார்கள். அப்பேற்பட்ட ஒரு அடித்தட்டு மக்களுக்காக உழைத்தவர் தான் சமத்துவ தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் அவர்கள். இதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இதே கும்மிடிப்பூண்டி அரங்க கூட்டத்திலே ஜேபி மாடல் என்கிற கூட்டத்தை சமத்துவ தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் நடத்திய பொழுது ஜேபி மாடல் கூட்டத்திலே இன்றைக்கு இருக்கக்கூடிய கும்மிடிப்பூண்டி தொகுதி முன்னணி நிர்வாகிகள் எல்லோரும், இந்த மேடையில் இருப்பவர்கள் எல்லோரும் அதே அந்த மேடையில் இருந்தார்கள். சமத்துவ தலைவர் அண்ணன் அந்த மேடையிலே பேசினார். என்னவென்று, டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கருடைய அரசியல் கனவு, அரசியல் அதிகாரத்தை நாம் கைப்பற்ற வேண்டும், அதுதான் நமக்கான தீர்வு என்று சொன்னார். அப்படி அதிகாரத்தை நீங்கள் கைப்பற்ற வேண்டும் என்றால் வன்னியர் மக்களும் இதோ இருக்கக்கூடிய பறையர் மக்களும் நீங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்தால் நாம் ஸ்டாலினுடைய நாற்காலிக்கு ஆசைப்படலாம் என்று சொன்னார் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் அவர்கள். இந்த தைரியம் எந்த அரசியல் கட்சிக்கு இருந்தது? ஸ்டாலினுடைய நாற்காலி எங்களுக்கான நாற்காலி என்கிற சொல்லுகிற திராணி எந்த தலைவனுக்கு இருந்தது? சிந்தித்து பாருங்கள். பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய வாக்கு அவர்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் அமர்வதற்கு தேவை. பட்டியல் சமூக மக்களுடைய வாக்கு ஆட்சி அதிகாரத்தில் அமர்வதற்கு இந்த மக்களுடைய ஓட்டு தேவை. ஆனால் இந்த மக்களுக்கான அடிப்படை வாழ்வு அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் ஒருவர் மட்டுமே தான் தனித்து நின்றார். அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் ஒருவர் மட்டுமே தான் இந்த மக்களுக்காக களத்தில் நின்றார். அதனால் தான் என்னவோ படுபாவிகள் அவரை வெட்டி கட்சிகளோடு காம்ப்ரமைஸ் ஆயிருந்தார். ஒருவேளை இந்த திராவிட கட்சிகளோடு அண்ணா திமுக திமுக போன்ற கட்சிகளோடு அவர் சமாதானமாக சமரசமாக சென்றிருந்தால் இன்றைக்கு அண்ணா ஆம்ஸ்ட்ராங் அண்ணா இறந்திருக்க மாட்டார்.
அவரை சுத்தி போலீஸ் பாதுகாப்பு நின்று இருக்கும், அவரை சுத்தி பல்வேறு அரசியல் ஆதரவுகள் இருந்திருக்கும். ஆனா எங்க அண்ணன் மக்களுக்காக நின்னவர். எங்க அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் மக்களுக்காக நின்னவர். இதோ எங்கள் கிராமத்திலிருந்து வந்திருக்காங்க சகோதரிக அம்மா மாருங்கெல்லாம். அன்னைக்கு அவ்வளவு பெரிய போராட்டம் நடந்தது இந்த லட்சுவாக்கம் கிராமத்துல. ஒரு பட்டியல் சமூக மக்கள் தன்னுடைய காலங்காலமான போராட்டமாக இருந்தது வீட்டு மனைக்காக. ஏதோ எங்களுக்கு இரண்டு ஏக்கர் விவசாய நிலம் வேணும்னு கேட்கல, குடியிருக்கிற வீட்டு மனைக்காக மூணு சென்ட் நிலத்துக்காக இந்த மக்கள் போராடினாங்க. இது அங்க அக்கா சொன்ன மாதிரி இது தாத்தங்காலத்துல நடந்துட்டு இருக்க ஒரு போராட்டம். ஏன்னா ஒரு வீட்டுல மூணு குடும்பம் நாலு குடும்பம்னு சொல்லி வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த மக்களுக்கு ஒரு அடிப்படை வாழ்வாதாரத்திற்கு ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. சுதந்திரம் அடைந்து எத்தனை ஆண்டுகள் ஆகிறது, இன்னும் மூணு சென்ட் நிலத்துக்காக போராடிட்டு இருக்கக்கூடிய மக்களா தான் நாம் இருக்கோம். அந்த மூணு சென்ட் நிலத்துக்காக போராடுகிற பொழுது அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் தன் நம்முடைய திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் இடத்துல மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுத்தார். இந்த மக்களுக்கு என்ன இல்லை, இந்த மக்களுக்கு இன்னுமே போராடிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு என்ன வேணுமோ உடனடியாக அந்த தீர்வை கொடுங்க, வீட்டு மனையை பிரிச்சு கொடுங்க, அந்த மக்களுக்கு அந்த இடத்துல வீட்டு மனை வந்தே ஆகணும்னு சொல்லி ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் மிகப்பெரிய அழுத்தத்தை கொடுத்தார். உடனடியா அண்ணா நம்முடைய மாநில பொதுச்செயலாளர் அண்ணன் மைக்கேல் தாஸ் அண்ணன், மாவட்ட மாவட்ட தலைவர் அண்ணன் வெங்கட் அண்ணன், மற்ற மாவட்ட தலைவர் அண்ணன் பிரேம் அண்ணன், இவங்க கிட்ட உடனடியா தலைவர் பேசி நீங்க உடனடியா களத்துக்கு போங்க, நீங்க பகுஜன் சமாஜ் கட்சி உடனடியா களத்துக்கு போங்க, அந்த மக்களுக்கு ஆதரவா நில்லுங்க, யாரு வந்தாலும் காவல்துறையினுடைய உயர் அதிகாரிகள் எஸ்பி வந்தாலும் அந்த இடத்தை விட்டு வராதீங்கன்னு சொன்னார். அந்த இடத்துல மக்களுக்கு ஆதரவா கொற்ற மழையில பகுஜன் சமாஜ் கட்சி நிர்வாகிகளை அந்த இடத்துல அங்கேயே தங்கு, அங்கேயே படு, அங்கேயே சாப்பிடு, நீ மக்களுக்காக நில்லுன்னு சொல்லி அந்த இடத்துல மிகப்பெரிய வெற்றியை உருவாக்கி கொடுத்தவர் தான் எங்க தலைவர், சமத்துவ தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர். இன்னைக்கு நாற்பத்தி மூணு பேருக்கு பட்டா கொடுத்திருக்காங்க. அந்த நன்றியோட என் மக்கள் வந்து அண்ணனுடைய இரங்கல் கூட்டத்தெல்லாம் வந்து இந்த பெரம்பூர்ல வந்து கலந்துக்கிட்டாங்க. அதெல்லாம் நினைக்கும் போது இந்த சமூக மக்கள் திரளணும், நமக்காக நிக்கிற.